இப்போ இந்த கரண்ட்டாக வேர்ல்டில் டெக் சைடாக இருக்கட்டும், சாஃப்ட்வேர் சைடாக இருக்கட்டும், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், AI இதில் இருக்கிற எல்லா இன்ட்ரெஸ்டிங் இதையுமே கேதர் பண்ணி வீக்லி வீக்லி உங்களுக்கு வந்து ஒரு பாட்காஸ்ட் ஷோவாக தமிழில் நான் ஹோஸ்ட் பண்ண போகிறேன். இது வந்து எல்லா பிளாட்ஃபார்ம்லையுமே அவைலபிளாக இருக்கும். YouTube podcast, Amazon Music, Spotify, மற்றது I forgot, Apple podcast, எல்லா பிளாட்ஃபார்ம்லேயுமே அவைலபிளாக இருக்கும். இதில் நான் என்னென்ன கவர் பண்ண போகிறேன்னு உங்களுக்கு ஐடியா தந்துடுறேன், ஏன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும். ஏஐ தமிழ், ஏஐ ஏற்கனவே ரொம்ப ரெவல்யூஷன் ஆகுது. 2025 ஏஐயோட பெரிய இயராக இருக்க போது, எஸ்பெஷலி AI agency, AI automation எல்லாமே. அதனால் ஏஐயில் இருக்கிற பெஸ்ட்டை மட்டும் கேதர் பண்ணி அதில் எது எதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டோ அதை எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஆன்லைன் பிஸ்னஸ், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் வச்சுக்கிட்டு அதை ஆன்லைன் மூலமாக எப்படி டெவலப் பண்ணுறது, எப்படி செல் பண்ணுறது, என்னென்ன டிப்ஸ் எனக்கு வேணும், என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் வேணும், என்ன இண்டஸ்ட்ரியில் நடக்குதுன்னு நினச்சா அதை கவர் பண்ணுவேன். digital marketing, digital marketing தான் கோர் ஃபோக்கஸ். எஸ்சிஓவாக இருக்கட்டும், சோஷியல் மீடியா இருக்கட்டும், வீடியோ மார்க்கெட்டிங், இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங், இந்த மாதிரி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை வச்சு உங்கள் பிஸ்னஸ், ப்ராடக்ட், சர்வீசஸை எப்படி ஆப்டிமைஸ் பண்ணுறது, இல்லை ஈவன் ஆஸ் எ கேரியர் பார்த்து நீங்கள் போகிற நேரம் கூட அதை வச்சு சப்போர்ட் நாலேஜ் எப்படி டெவலப் பண்ணுறது. மேக் மணி ஆன்லைன், இன்டர்நெட்டை வச்சு எப்படி நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். 2025ல் நீங்கள் என்னென்ன மெத்தட்ஸ்லாம் 23, 22, 21ல் லேர்ன் பண்ணிங்கன்னா அது எல்லாமே ஒர்க் ஆக போகிறதில்ல. 25 வந்து புது இயராக இருக்க போகுது. ஸோ அந்த இயரில் என்னென்னலாம் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலான்னு சொல்ல போகிறேன். எதெல்லாம் ஒர்க் ஆகிற மெத்தட்னு ப்ரூஃபோடு உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். யூடியூப் கிரியேட்டர், யூடியூப் பெருசாக மாறிக்கிட்டே போகுது பிளாட்ஃபார்ம். தமிழ் ஆடியன்ஸில் எல்லாருமே யூடியூப் கிரியேட்டருங்கிற நேரம் ஒரு ப்ராப்ளம் வருது, எப்படி ஸ்டார்ட் ஆகுறது, வீடியோ க்ரியேட் பண்ணால் வியூஸ் கிடைக்குதில்ல, எப்படி நான் அடுத்த ஸ்டெப் போகிறது, எப்படி சப்ஸ்கிரைபர் ஆகுறது, எப்படி மானடைசேஷன் ஆகுறது, என்னென்ன டிப்ஸ் ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குன்னு ஸோ அதையும் கவர் பண்ணுவோம். Social media for business, social media எவ்வளவோ இம்பார்ட்டன்ட்டுன்னு தெரியுது. அதை பிஸ்னஸ்க்கு எப்படி யூஸ் பண்ணுறது, ஃபேஸ்புக்கை நான் எப்படி பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணுறது, இன்ஸ்டாகிராமை எப்படி பிஸ்னஸ் மார்க்கெட்டிங் யூஸ் பண்ணுறதுங்கிறது. அப்புறம் last but not least, career path advice, IT and software field. நான் ஒரு software engineer, MSc in software engineer யூகேல கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். நான் ஐடிலேயும் இருந்திருக்கேன், டிஜிட்டல் மார்க்கெட்டிங்லேயும் இருந்திருக்கேன், ஏஐ ஃபீல்டில் இருந்திருக்கேன். ஸோ எனக்கு ஒரு யூனிக் பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. அதோடு இந்த டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட் பார்க்குற நேரம் நீங்கள் ஒரு ஐடி பர்சனாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு சாஃப்ட்வேர் பர்சனாக இருக்கட்டும், உங்கள் கேரியர் பாத் எப்படியெல்லாம் மாறப்போகுது, எப்படியெல்லாம் இம்பேக்ட் ஆகும், என்னென்ன நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பெட்டர் சோர்ஸ் ஆஃப் இன்கம் கிடைக்கும், இல்லை உங்கள் ஜாப் செக்யூரிட்டியை நீங்கள் கூட்டிக் கொள்ள முடியுங்கிற மாதிரி எல்லா பல டாபிக். அது போக உங்கள் வியூவர்ஸ், நீங்கள் லிசனர்ஸ், நீங்கள் என்னென்ன எபிசோட் பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க, என்னென்ன இது பண்ணுறீங்கன்னு கமெண்ட்டில் சொன்னாலுமே அது நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க, இல்லை நிறைய பேர் அதை பற்றி கேட்குறாங்க, இல்லை ஈவன் ஒரு கமெண்ட்டாக இருந்தாலும் அது வேலிடான ஒரு டிஸ்கஷன் டாப்பிக்காக இருந்தாலும் அதுவும் ஒரு எபிசோடாக கன்வெர்ட் ஆகி நான் க்ரியேட் பண்ணுவேன். இது எகெயின் நான் சொல்கிற மாதிரி எந்த நீங்கள் பாட்காஸ்ட் பிளாட்ஃபார்ம்னாலும் அவைலபிளாக இருக்கும். சப்போஸ் நான் ஒரு பாட்காஸ்ட் பிளாட்ஃபார்மில் அவைலபிள் இல்லாட்டினா சொல்லுங்கள், நான் அதுலேயும் இந்த ஷோவை அவைலபிள் ஆக்குறதுக்கு நான் செய்கிறேன். இப்போதைக்கு இருக்கிறது Spotify, YouTube, Amazon Music, Apple Podcast. எல்லா லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக், ஹார்ட் லைக் பண்ணி ஃபேவரட் பண்ணிக்கோங்க. அது போக நோட்டிஃபைட்னா நோட்டிஃபைட் பண்ணிக்கோங்க. ஸோ எவ்ரி டைம் நான் பப்ளிஷ் பண்ணுற நேரம் உங்களுக்கு இமீடியட்டாக வந்துடும். சம் ஆஃப் the discussion நாங்கள் பண்ணுறது ரொம்ப டைம் சென்சிட்டிவாக இருக்கும். ஸோ அப்போயே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை பெஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதோட ஒரே ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட், நான் ஒரு ஸ்மால் க்ரியேட்டர், இந்த பாட்காஸ்ட்டை நிறைய பேருக்கு போய் சேர்கிறதுக்கு ரிவ்யூஸ் ரொம்பவே முக்கியம். ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி லிசன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஸ்டார் ரேட்டிங் கொடுங்க. ஐடியலி 5 ஸ்டார் நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா ஒரு ரிவ்யூ ஷேர் பண்ணால் ஒரே ஒரு நிமிஷம் தான் உங்களுக்கு போகும். ஆனால் அந்த ரிவ்யூ ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். அப்படி நீங்கள் பண்ணீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க, ரிவ்யூ பண்ணுங்கன்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் பர்சனலாக உங்களுக்கு thank பண்ணணும். ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒன்று ஒன்றுமே எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது போய் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது. அப்புறம் என்னென்ன எபிசோட் நீங்கள் பர்சனலாக பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதெல்லாம் டேக் டவுன் நோட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோ பாட்காஸ்ட்டில் போடுறேன். உங்களை பாட்காஸ்ட்டில் ரொம்ப கூடிய சீக்கிரம் சந்திப்போம். Take care.